குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
தமிழ்நாடு அரசு வந்து நேற்றைய தினம் வந்து ஒரு அதிர்ச்சிகரமான தகவலை கொடுத்துருக்கு. என்னென்னா, மின்சார கட்டணம் வந்து உயர்வு ஒன்றாந்தேதி ஜூலை ஒன்றாந்தேதியிலிருந்து உயரும்னு சொல்லி சொல்லிட்டாங்க. ஏற்கனவே நாங்கள் வந்துட்டு இந்த கட்டண உயர்வெல்லாம் கம்மி பண்ணணும்னு சொல்லி ரொம்ப போராடிட்டு இருக்கிறோம். தேர்தலெல்லாம் முடிஞ்சிருச்சு, இடைத்தேர்தலும் முடிஞ்சுது. இப்போ வந்து திடீர்னு ஏற்றிட்டாங்க. இருபது பைசா, நாற்பத்தஞ்சு பைசா, எண்பத்தஞ்சு பைசான்னு சொல்லி ஒவ்வொரு பாயிண்ட் ஆஃப் வியூவிலும் ஏற்றிட்டே போகிறாங்க. ஏற்றிட்டே போனால் என்ன ஆகும்னா, சிறு குறு தொழில்களுக்கு வந்துட்டு நாங்கள் பத்து வருஷமாக ஜாப் ஒர்க் பண்ணுறவங்க எல்லாமே எந்த ஒரு ரேட் இன்க்ரீஸும் பண்ணாமல் வேலை செஞ்சிட்ருக்குறோம். பெரிய த கம்பெனிகளுக்கெல்லாம், பெரிய நிறுவனங்களுக்கு, பொதுத்துறை நிறுவனங்களுக்கு செய்கிறவங்களாம் எந்த விதமான ரேட் இன்க்ரீஸும் கிடையாது. அப்படி இருக்கும்போது அதில் மெயினானது வந்து எங்களுக்கு கரண்ட்டு தான். கரண்ட்டோட ரேட்டு ஜாஸ்தியாகும்போது எங்கே போய் நாங்கள் எதில் போய் நிற்கிறது? எல்லாமே அதில் சார்ந்தது எல்லாமே விலைவாசி உயர்வு அதில் தான் சார்ந்து இருக்குது. எல்லாமே அதில் ஏறிட்டே போகும். அது சைக்கிள் மாதிரி கரண்ட் விலை ஏறிச்சுன்னா எல்லாமே விலை ஏற ஆரம்பிச்சிடும். துணி உற்பத்தி செய்கிறதுக்கு அந்த கரண்ட் வேணும், அப்போ துணி விலை ஏறும். ஒவ்வொன்றா ஏற ஆரம்பிக்கும். எல்லா விதத்துலையும் நம்ம பாதிக்கப்படுறோம். பொதுமக்கள் மட்டும் பாதிக்கிறதில்ல, சிறு குறு தொழில்கள் ரொம்ப பாதிக்கப்படுவாங்க. வந்து இது மாதிரி போயிட்டே இருந்தால் தொழில் செய்கிறதா வேண்டாமாங்கிற அந்த எண்ணம் வர ஆரம்பிச்சிருது நிறைய பேர்த்துக்கு. இப்போவே பாதி தொழில்கள் கையில் பணப்புழக்கமே இல்லாமல் நிறைய பேர் வந்து வங்கிகள் கடன்லாம் மூ மூழ்கிட்டு இருக்கிறாங்க. இந்த மாதிரி சூழ்நிலையில் இப்போ திருப்பி திருப்பி ஏறிட்டே போனால் என்ன பண்ணுறது அப்படிங்கிற பயம் எல்லாத்துக்குமே, தொழில் நடத்துகிறதா வேண்டாமாங்கிற பயம் ஜாஸ்தியாக இருக்குதுன்னு எல்லாருமே ஓவராலாக பார்த்திங்கன்னா கோயம்புத்தூரில் பாதி இண்டஸ்ட்ரி வந்து ரொம்ப பயத்தில் தான் இருக்கிறாங்க. இதே போயிட்டே இருந்தால் ஆள் பற்றாக்குறை இருக்குது, இந்த மாதிரி பவர் இது ஜாஸ்தி ஆகிட்டே போகுது, எல்லாமே ஜாஸ்தி போயிட்டு இருந்தால் அரசாங்கத்தோட சப்போர்ட் எதுவுமே இல்லைன்னா என்ன பண்ணுறது? அதனால் அரசு வந்து இது கவனத்தில் கொண்டு உடனடியாக கம்மி பண்ணணும்னு சொல்லி கேட்டுக்கிறேன்.
பாராளுமன்ற இடைத்தேர்தல் வெற்றிக்கும் விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் வெற்றிக்கும் தமிழக மக்கள் வழங்கிய மாபெரும் வெற்றிக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் MKstalin அவர்கள் வழங்கிய அன்பு பரிசு இந்த மின்சார கட்டண உயர்வு. நேற்று உரிமை தொகையை விடுவிச்சிருக்கிறாங்க. அது வந்து சிலருக்கு மட்டும் சிலருக்கு மட்டுமான ஆறுதல் பரிசு இந்த உரிமை தொகை. இருபது பைசா நாற்பது பைசா அப்படின்னு சொல்லி உயர்த்திருக்கிறாங்க. அது சிறுதுளி பெருவெள்ளம். இது வந்து மக்களை வந்து மிகவும் பாதிக்கக்கூடிய விஷயம். மின்சார கட்டண உயர்வு அடிக்கடி உயர்த்திக்கிட்டே இருப்பது வந்து இதுக்கு முன்னாடி உதவி உயர்த்தியில் கூட கடன் இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. இப்போ உயர்த்திலையும் மூணு மடங்கு கடன் உயர்ந்துருச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
அப்போ இந்த கடனை எப்போத்தையும் அடைப்பாங்க இவங்கெல்லாம்?
மின் கட்டணம் உயர்த்தியது என்பது ஒரு கடுமையான சுமை என்பது தொழில்துறையின் மேல் வைத்தார்கள். கிட்டத்தட்ட நானூற்றி முப்பது சதவீதம் மின் கட்டணத்தை ஒத்தை அடியில் ஏற்றினார்கள். நிலை கட்டணம் என்பது நானூற்றி முப்பது சதவீதமும் பயன்பாட்டு கட்டணமான யூனிட் கட்டணம் ஒரு ரூபா எண்பத்தஞ்சு காசு வரைக்கும் உயர்த்தி கடுமையான ஒரு நிதி சுமைக்கு இந்த தொழில்துறையை தள்ளியது மின்சார வாரியம். அப்பொழுதிருந்தே நாங்கள் தொடர்ந்து தமிழ்நாட்டின் முதல்வர் அவர்களிடத்தில் கவனத்தை இருக்க தமிழ்நாடு தொழில்துறை மின்நுகர்வோர் கூட்டமைப்பின் சார்பில் எட்டு கட்ட இயக்கங்களை நாங்கள் நடத்தினோம். அரசு இந்த கட்டண உயர்வை திரும்ப பெற வேண்டும். தமிழ்நாட்டில் இருக்கின்ற குறு சிறு தொழில்கள் தொண்ணூற்றேழு சதவீத தொழிற்சாலைகள் முடங்கி கொண்டிருக்கின்றன. பிற மாநிலங்களோடு தொழில் போட்டி போட முடியாமல் தவிக்கிறோம். மின்சுமை என்பது எங்களுக்கு கடுமையாக இருக்கிறது என்று நாங்கள் கோரிக்கை முன்வைத்தோம். அந்த காலகட்டத்தில் தமிழ்நாட்டினுடைய முதல்வர் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலை முன்னிட்டு அவரை நாங்கள் சந்தித்து எங்களுடைய இந்த மின்கட்டண உயர்வை நீங்கள் கைவிட வேண்டும் என்ற கோரிக்கை முன்வைத்த பொழுது அவர் மின் இந்த தேர்தலுக்கு பிறகு நான் என்ன என்று உங்களை நான் பார்த்து செய்து தருகிறேன் என்கிற அடிப்படையில் கூறியிருந்தார்கள். ஆனால் அதுக்கு நேர்மாறாக மின்சார வாரியம் தற்பொழுது நாலு புள்ளி எண்பத்தி மூன்று சதவீதமான பிளாட் சிஸ்டத்தில் இந்த கட்டண உயர்வு அனைத்துக்கும் ஏற்றியுள்ளார்கள். இது என்ன என்ன கேட்டிங்கன்னா, வெந்த புண்ணில் வேலை பாய்ச்சது போல் ஒரு கடுமையான கட்டண சுமைகள் இந்த தொழில்துறையின் மேல் உய சுமத்தி தமிழ்நாட்டில் இருக்கின்ற குறும் சிறு தொழில்களை அழிப்பதற்கு ஈடாக செய்து கொண்டிருக்கின்றார்கள். குறிப்பாக சொல்லப்போனால் மின்சார வாரியம் நஷ்டம் என்பது எங்கள் தொழில்துறையினால் இல்லை. ஏனென்றால் மின்சாரம் வாரியம் கொள்முதல் செய்வதை காட்டிலும் அதிகமான மின் கட்டணத்தை தான் நாங்கள் கட்டி செலுத்தி வருகிறோம். அது மட்டுமல்ல, ஆரம்பத்தில் டெபாசிட்டாக இருந்த பணத்தை எல்லாம் இந்த கிலோவாட் கட்டணமாக மாற்றி எங்களிடத்திலிருந்து அதிகபட்சமாக பயன்படுத்தாத கரண்டுக்கு மாதாந்திர வாடகை என்ற முறையில் நானூற்றி முப்பது சதவீத கட்டணம் தற்பொழுது இப்போ உயர்த்தியதன் மூலமாக நானூற்றி முப்பது என்பது இந்த நான்கு புள்ளி சேர்ந்து கிட்டத்தட்ட நானூற்றி நா முப்பத்தி நாலு ச சதவீதமான கட்டண உயர்வு இன்று மின் நிலை கட்டணத்தின் மீது உயர்த்திருக்கின்றார்கள். இந்த சுமை என்பது தமிழ்நாட்டில் இருக்கின்ற குறு சிறு தொழில்களை உண்மையாலுமே முடக்கும். ஏனென்றால் தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் பிற மாநிலங்கள் இல்லாத அளவுக்கு தொண்ணூற்றி ஏழு சதவீதமான குறு சிறு தொழில் நிறைந்த ஒரு மாநிலமாக இருப்பதாலும் உள் மாவட்டங்களில் இருக்கின்ற தமிழக மக்களுக்கு அதிக வேலை வாய்ப்புகள் உற்பத்தி துறை சார்ந்து கொடுக்கின்ற தொழில்கள் இந்த மின்கட்டண உயர்வினால் கடுமையாக பாதித்து வருகிறது என்று தொடர்ந்து வலியுறுத்தி கொண்டிருக்கிறோம். தமிழக அரசு இந்த கட்டண உயர்வை திரும்ப பெற வேண்டும். ஏற்கனவே ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் உயர்த்திய நிலை கட்டணத்தை திரும்ப பெற வேண்டும் என்று மீண்டும் நாங்கள் தொழில்துறை சார்பில் வலியுறுத்துகிறோம்.
தொழில்துறை வந்து பல கட்ட போராட்டம், எட்டு கட்ட போராட்டத்தை தாண்டி இவ்வளோ தூரம் வந்து அரசுக்கு வந்து எடுத்து சொல்லியும் கூட அரசு வந்து எந்த விதத்துலேயும் அதை ஒரு பொருட்டாக கருதாமல் சுமையை வந்து எங்கள் மேலே சுமத்துறாங்க. அவங்க நிர்வாக சீர்கேடுக்கு நாங்கள் வந்து பலியாயிட்டிருக்கோம். இது வந்து ரொம்ப வருத்தத்துக்குரிய விஷயம். அதை எடுத்து சொல்லியும் கூட ஒரு எங்களை வந்து இப்படி கைவிட்டு விட்டார்கள் அப்படிங்கிறது வந்து ரொம்ப ஷாக்கிங்காக இருக்குதுங்க. டான்ஜெட்கோ லாஸில் இருக்குது அப்படின்னு சொல்லி டிஎன்இஆர்சி வந்து ரெகுலேட்டரி அத்தாரிட்டி, அவங்க என்ன ரெகுலேட் பண்ணியிருக்காங்க இது வரைக்கும்? அவங்க வந்து பின்னோக்கி போய் என்ன கரெக்டிவ் மெஷர்ஸ் எடுத்திருக்காங்கன்னு ஒரு கரெக்டிவ் மெஷர் சொல்ல சொல்லுங்கள். எதுவுமே பண்ணாமல் மேலும் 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 கன்சியூமருக்கு மேலேயே சுமையை சுமத்தி கொண்டிருந்தா வருஷ வருஷம் இது வந்து எங்களுக்கு ரொம்ப மிகவும் சிரமமாக இருக்குது. ஏன்னா ஏற்கனவே வந்து எந்த செ எல்லா செலவுகளையும் சமாளிக்கக்கூடிய ஒரு பெரிய சவாலாக வந்து நாங்கள் இருக்கோம். இதில் வந்து திரும்ப அரசு அரசே வந்து அதை புரிந்து கொள்ளாமல் மேலும் சுமையை வந்து சுமத்துவது அப்படிங்கிறது வந்து ரொம்ப வருத்தத்துக்குரிய ஒரு விஷயம் சார். அது இருபது பைசாங்கிறது மினிமம் சொல்கிறீங்க. ஆனால் அந்த ஸ்லாப் தாண்டி போனால் இப்போ வீட்டுக்கே வந்து பதினொன்று புள்ளி ஐம்பது பைசா யூனிட்டு அப்படிங்கும்போது நம்ம இப்போ அதே மாதிரி தானே அந்த ஸ்லாப் தாண்டி போகும்போது நம்மளுக்கு அதிகமாகுது இல்லைங்க, யூனிட் ரேட் வந்து அதிகமாகுது. ஃபிக்ஸ்டு சார்ஜஸ் அதிகப்படுத்தியிருக்காங்க. ஏற்கனவே நம்ம ஃபிக்ஸ்டு சார்ஜஸ் வந்து வேண்டான்னு சொல்லிட்டு இருக்கோம், அதையும் வந்து அதிகப்படுத்தியிருக்காங்க. நான் என்ன சொல்கிறேங்க சார், நாங்கள்லாம் வந்து பாதிக்கப்படுறோம். நீங்கள் வந்து யார்கிட்ட வசூல் பண்ண முடியுமோ அங்கே வசூல் பண்ணுங்க. இப்போ டா டான்ஜெட்கோவோட லைன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஈவன் ப்ரைவேட் பிளேயர்ஸ் கூட தான் அதை யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க. அரசோட கட்டமைப்பு வந்து நீங்கள் வந்து எல்லாரையும் ஒரே ஜென்ரலைஸ்டாக கொண்டு போக முடியாது இல்லைங்களா? எங்கெங்கே தவறுகள் ஏற்படுது, எங்கே சீர்படுத்தப்படணும், எப்படி கன்சியூமருக்கு வந்து ஒரு குறைந்த, அதாவது அதிக சுமை இல்லாமல் கன்சியூமருக்கு வந்து எப்படி கொண்டு போகிறது அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் கூட ஒரு கவனம் செலுத்தாமல் இந்த துறை வந்து இயங்கி கொண்டிருப்பது முதலமைச்சர் அவர்கள் வந்து ரொம்ப கவனத்தில் எடுத்துக்கொண்டு அடுத்த ஏதாவது சீர் செய்யணும், இதை வந்து வித்ட்ரா பண்ணணும் அப்படிங்கிறது எங்களோட எதிர்பார்ப்பு. வீட்டிலே வந்து எட்டாயிரரூபா பத்தாயிரரூபா பில் வந்திருக்கு இந்த லாஸ்ட் டைமு. அப்போது இன்னும் இந்த ஜூலை மாத அதிகரிப்பு வந்து இன்னும் மேலும் சுமையை ஏற்றுக்கூடும். ஏற்கனவே வந்து இன்ஃப்ளேஷன்னால எல்லாம் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. காய்கறியே வந்து சாப்பிடாம வேறு ஏதாவது ஃபுட்டு சாப்பிட்டுக்கலாம் அப்படிங்கிற இதில் தான் மோடில் தான் எல்லாம் போயிட்டுருக்காங்கன்னு ஒரு சர்வே சொல்லுது. இதுதான் உண்மையான நிதர்சனமான உண்மை இதுதானே. இது வந்து அரசுக்கு தெரியாதா, இல்லை இதை அவங்க புரிந்து கொள்ளலையா, இல்லை மக்களை வந்து ஒரு பொருட்டாகவே எடுத்துக்கல அப்படிங்கிறத கன்வே பண்ணுறாங்களான்னு எனக்கு புரியலைங்க. ஒரு கமிட்டி அமைக்கணும். முதலமைச்சர் அவர்கள் வந்து ஒரு கமிட்டி அமைச்சு அதில் இண்டஸ்ட்ரிக்காரங்களும் இருக்காங்க. இப்போ நம்ம அசோசியேஷனெல்லாம் இருக்காங்க, டீக்காங்கிறது தமிழ்நாடு எலக்ட்ரிசிட்டி கன்சியூமர்ஸ் அசோசியேஷன் அவங்க இருக்காங்க. அதை போன்ற ரொம்ப ப்ரொஃபஷ்னல் பாடிஸ் இருக்காங்க. எல்லாத்தையும் சேர்த்துக்கிட்டு இதை தீர்வு காண் காணலாம் அப்படிங்கிற ஒரு முயற்சி எடுத்தாலே தீர்வு என்பது வந்துவிடும். ஆனால் அந்த தீர்வு காணக்கூடாது அப்படிங்கிறது தான் இவங்களோட ஒர்க்கிங் ஸ்டைலாக இருக்குது போல். அதனால் யாரையும் வந்து இவங்க ரொம்ப அவங்க சொல்கிறதா சரி அப்படிங்கிற மாதிரி தான் அதிகாரிகள் வந்து செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள்.
முதலமைச்சர் தான் வந்து இதில் வந்து இன்டர்வீன் பண்ணணும், தொழில்துறையை காப்பாற்றணும். ஏன்னா தொழில்துறை இதுக்கு மேலே தாங்கவே முடியாது. ரொம்ப சிரமத்தில், ஏற்கனவே சிரமத்தில் இயங்கி கொண்டிருக்கிறோம். அப்போ வந்து உற்பத்தி பாதிக்கும். டோட்டல் உங்கள் ஜிடிபி தமிழ்நாடோட இதுவே வந்து கம்மியாகும் தானே. இங்கே எதனால் லாஸ் ஆகுதுங்கிறது அரசு தான் தெரிவிக்க வேண்டும். அப் அது தெரிவித்தா கூட சரி ரெண்டு வருஷத்துக்கு இந்த டேரிஃப், மூணாவது வருஷத்துலேருந்து நாங்கள் கம்மி பண்ணுறோம் அப்படிங்கிற ஒரு கமிட்மெண்ட் வேணும் இல்லைங்க. அது வந்து இல்லாமல் ஒவ்வொரு வருஷமும் ஏறிட்டே தான் இருக்குது. எந்த முயற்சி கம்மி பண்ணுறதுக்கு என்ன முயற்சி எடுத்திருக்கிறது இந்த அரசு? வெளிநாடுகள்லேருந்து வந்து இங்கே தொழில் அமைக்கிறவங்களுக்கு எத்தனையோ சலுகைகள் கொடுக்குறாங்க. அப்போ அவங்க வந்து எல்லா சலுகைகளும் எடுத்துட்டா எங்களை போன்ற சிறு குறு தொழில் பண்ணுறவங்களுக்கு இந்த சுமை வந்து நாங்கள் எப்படி தா நாங்கள் மட்டுமே எப்படி தாங்க முடியும்? இப்போ ஐடி கம்பெனிஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா அவங்களுக்கு நிறைய கன்செஷன் கொடுக்குறாங்க சென்னையிலலாம். ஸோ அவங்க அவங்களால சர்வைவ் ஆக முடியாது. எங்களுக்கு முடியுது. எங்களுக்கு வந்து அந்த மாதிரி எந்த ஒரு சப்போர்ட்டும் இல்லை.